யூஷுவலாக ஒரு மேடை ஏறுறதுக்கு முன்னாடி நான் சின்னதாக ஒரு லிஸ்ட் ஏதாச்சும் ரெடி பண்ணி பேசுவேன் இந்த வாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னால் அதை பண்ண முடியல ஸோ கொஞ்சம் பதட்டமாக இருக்குது எங்கேயாச்சும் நான் ஸ்டப் பண்ணனா மன்னச்சிருங்க இருக்கிற ப்ரெஸ் மீடியா உங்களோட சப்போர்ட் ஆதரவு அன்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி உங்களோட படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி போன மேடியில் ஃப்ரீலி ரீசீவன்ட் அன்றைக்கி சில பேரோட பேர் நான் சொல்ல மாதிரி ஸோ ஃபஸ்ட்டு அவங்களை பற்றி நான் பேச திரும்புகிறேன் நம்ம எடிட்டர் சக்தி அவர் வந்து சின்ன பையன் இருபத்தி ஏழு வயசு தான் ஆனால் பயங்கரமான ஒரு உழைப்பு போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு நிறைய பேர் வந்து எடிட்டிங் பற்றி பேசுகிறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோரும் ஸோ அவரோட எடிட்டிங் வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளெஸ்ஸிங்காக இருக்குது ஸோ தேங்க்யூ சக்தி அதுக்கப்புறம் திங்க் மியூசிக் சந்தோஷ் திங்க் மியூசிக் வந்து இந்த ஆல்பமும் இந்த பாட்டுகளும் பயங்கர புஷ் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்த்தாங்க ஸோ அதில் சந்தோஷ் வந்து ஒரு முக்கியமான நபர் தேங்க்யூ ஸோ மச் சந்தோஷ் ஃபார் யுவர் இம்போர்ட் அண்ட் யுவர் கைண்ட் ஒர்க்ஸ் அதுக்கப்புறம் மாஸ்டர் மாஸ்டர் வந்து எங்கள் அப்பாவோட ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ட் நிறைய லெஜன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அவர் இந்த படத்தில் என்னோடய ஒர்க் பண்ணுறது நான் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் அவரோட சப்போர்ட் அண்ட் அவரோட மோட்டிவேஷன் வந்து ஸ்பாட் எனக்கு ஒரு பெரிய புஷ்ஷாக இருந்துச்சு ப்ளஸ் மாஸ்டரோட அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்ல விரும்புறேன் ஏன்னா எல்லோரும் வந்து ஒரு பயங்கரமான உழைப்பு போட்டு இந்த படத்தில் நடித்தாங்க அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க இந்த படத்தில் அண்டு இந்த படத்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர்ஸ் எல்லோரும் வந்து உண்மையாக அடி வாங்கினாங்க என்னையே அடித்தா